ஆர்விக்கு சொரக்கா என்ன விலை?
ஆர்விக்கு சொரக்கா பத்து ரூபாய் விலை.
பத்து ரூபா.
நம்ம என்ன வச்சுக்கிட்டு
பன்னெண்டு ரூபா இருக்குது லாஸ்ட்டாக கேளுங்க. ஆர்விக்கு சொரக்கா என்ன விலை?
ஆமா, ஆர்விக்கு சொரக்கா என்ன விலை? பஞ்சம் மூர்த்தி நினைக்கிறேன். பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபாய் போடுங்க. எத்தனை கிலோ கோவா?
பத்து கிலோ கோவா.
பெருமாள் கோவா பத்து கிலோ இருபத்தஞ்சு ரூபா விலை கேஷு. வேற என்ன வேணும்? ஏமா அந்த பை கூட அதுக்கு மேல போட முடியாது போல இல்லையாம்மா. அவன் தான் போல தெரியுதா?
ஆபரேஷன் பண்ணிக்கிறானப்பா.
யாரு கத்திரிக்காய்? நவந்தன் ஒரு பச்சை கத்திரிக்காய் அஞ்சு கிலோ கத்திரிக்காய் பாஞ்சு ரூபா விலை. பாலிப்பட்டி பிச்சாண்டி வாங்குறேன்.
அஞ்சு கிலோ பாஞ்சு ரூபா.
போண்டா தூக்கிட்டா?
தூக்கிட்டா அந்த பீங்க மாமனுக்கு பை கொடுத்து
ஆ ஆ இது எம்ஆர்பிக்கா?
அண்ணா முப்பத்தி ஏழு இருக்குண்ணா.
கோகா யாருக்கு மாமா?
ஆ பத்து கிலோ சொரக்காண்ணா.
பெருமாள் கோகா முப்பத்தி ஏழு கிலோ வெங்கடேசன் பில் போட்டுக்கோ.
முப்பத்தி ஏழு விலை.
இருபத்தி அஞ்சு பீக்குங்க. புனிதல் சதீஷ் பீங்க பத்து கிலோ எம்ஆர்பி.
பத்து கிலோ சொரக்காண்ணா.
பாலிப்பட்டு சம்பத்து. நான் எங்க ஆ சொரகா ஒருத்தர் இப்ப எத்தனை வந்துடுறேன். எங்க யாருனது? போட்டாங்க சந்திர சொரகா பத்து கிலோ பத்து ரூபா விலை.
அருணா அருணா தஸ் ரூபா போடுப்பா.
ஆ வெண்டைக்காவா?
போடு, தஸ் ரூபா போடு. பெருசா.
வாராதான் கொஞ்ச நேரம் ஆகும். தஸ்
எப்பா போடுற யாருன்னா?
அதிலே விடு.
அருண் அண்ணா யார் தெரியுதா இவரு? யாரு?
யாருன்னு தெரியல.
ஐயோ.
கத்தி வச்சுக்கிறேனா? வா ஆறு கிலோ பண்ணுப்பா. யாருப்பா ஃபர்ஸ்ட் யாரு சொல்லுப்பா? கிலோ பண்ணா காசு வாங்க முடியாதுப்பா.
ஆறு கிலோ பாவக்காய் இருபத்தஞ்சு ரூபா கேஷு. இல்லையா?
தோ பாரு, தோ பாருண்ணா.
இருக்கிறாரு பாருப்பா, ஆள் வந்தாரு.
புடித்தல
ஏப்பா பைக் எங்கப்பா இருக்கிற?
இங்கே தான் பார்க்குறாரு பைய. வச்சியத்தை விட்டுட்டு வேற இடத்துல தர்றாரு பாரு.
கொத்தரமா வாங்கிக்கவா? பாவக்காய் எல்லாத்துக்கு மணி பாவக்காய் பதினாறு கிலோ பாவக்காய் இன்னைக்கு இருபத்தஞ்சு ரூபா வரும். பத்து சாப்புங்க இங்க பயனூறு பயணி சாப்புங்க இங்க பன்னெண்டு கிலோ சாப்புங்க இங்க முப்பது ரூபா வரும்.
Video cameraman.
அந்த லைட்டு பிரைட்னஸ் குறைஞ்சிட்டு இருக்குது பொழுது ஃபோக்கஸு. இது வருது வெளிச்சம் உள்ள இருக்கிறது.
இருக்கு பவானி கத்திரிக்காய்.
போடும் போது நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. அப்படியே இப்போ வர வர இருட்டு இருட்டாயிடுச்சு.
என்னது? என்ன வெண்டைக்காய்? ஆம்பளை வெண்டைக்காய், பொம்பளை வெண்டைக்காயா? எவ்வளோ வாங்கணும்?
வெளிச்சமே வரல. கைடிமை கூத்துரு அவன் கடையிலே, கைடிமை கடையிலே கொடுத்துரு. வெளிச்சமே வரலன்னு சொல்லு.
ஆ வெளிச்சம் அதனால இல்லைங்க, கரண்ட் சப்ளை கம்மியா வருது.
இது எப்படி வெளிச்சம் வருதுங்க? அது உள்ள இருக்கிறது எப்படி வெளிச்சம் வருது?
அது வேற இல்லைங்க.
கேளுங்க அங்கே போய்.
இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் பாருங்க, அதுல இன்னும் டாப்பா வரும். நாற்பது ரூபாண்ணா.
அஞ்சு ரூபா குறைச்சி போடு, தூக்கி போடு. அஞ்சு ரூபா குறைச்சி தூக்கி போடு.
நாற்பது ரூபாய்க்கு ஒரு ரெண்டு கூட வித்துச்சு.
ரவுண்ட் பண்ணி விட்டு போடு.
ஆஹா, நாற்பது ரூபாயா ரவுண்டு?
சரி போடு. நீ அதான் பிடிச்சா புரியாது தானே.
புடிச்சா புடி. பொருளுக்கு ஏற்ற விலை தான், பொருளுக்கு ஏற்ற விலை தான்.
வித்துக்குது. நாங்க போறோம். எட்நூறா ஒண்ணு விட்டு அளவோட.
அது தெரியல, இடம் வச்சு கை இடம் இது.
சொரக்கா ஒரு மூட்டை போயிடுச்சு. இன்னும் ஒரு மூட்டை அது
துறக்காவா அங்கே இருக்குது.
ஆ நான் பத்து மணிக்கு தான் போனேன், பதினோரு மணிக்கெல்லாம் வேலை இருந்துச்சு.
காய் நல்லா எங்க பெருசா இருக்குது போட்டு இருந்தாலே பெருசு சும்மா நீட்டு வந்து கொஞ்சம் ஒண்ணுல நேத்து
அர்த்தம் கொடுக்குறாங்க.
நேத்து ரெண்டு கத்திரிக்காய் எடுத்தாங்க. சரி, அந்த கத்திரிக்காய் முட்டையை நேத்து சொல்லிட்டு நேத்து ஒரு நாள் தான் விட்டேன். அது பண்ணி பேரு கொத்துமே
நான் அஞ்சு கிலோ போட்டேன்.
அது என்ன எம்மா வயசு எத்தனை இதே பேசு.
அவங்கள்ட்ட போட்டதா ஆடிக்க போட்டு
என்னதுண்ணா? அஞ்சு கிலோ ஆறா வாங்கி இருபத்தஞ்சு ரூபா. யார் சொன்னதா? மூட்டைக்கு தான் இருபத்தி மூணு.
இப்போ இருபத்தி மூணு சொல்லிட்டு அவர் போய் இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்குறாரு. நீ இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. கே
இருபத்தி மூணே போடு ஐயா. கேட்கறதுக்கு மூட்டையா கேட்கற மாதிரி கேட்கறாங்க. தலைவரா தலைவரா நோண்டி கிடக்காத, கீழே வை. இந்த பாரு, அங்க பாரா, நீ வாங்கினது எங்க பாரா. ஓ, இந்த ரவுண்டு தான் அஞ்சு கிலோ. நீ உள்ள விட்டு நோண்டி எதுன்னு பண்றா?
மூட்டை பார்க்குற மாரி பார்க்குறாங்க அப்படியே.
முள்ளு வேணுமா? முள்ளு முப்பது ரூபாண்ணா.
ஏன் அஞ்சு கிலோ தானே சொன்னா? நூறுரூவா ஆகலையா? ஐநூத்தி ஐம்பது ரூபா ஏன் போட்டா? ஐயோ, என்கிட்ட ஐம்பது ரூபா மாதிரி இருக்கு.
அதெல்லாம் கிடையாது.
ரெண்டரை கிலோ எடுத்துட்டு
ஏன் ஐநூத்தி ஐம்பது ரூபா போட்டேன்? எப்படி ரெண்டரை ரெண்டு கிலோலாம் கிடையாது. யாருன்னா வாங்கினோம்.
அவன் ஏன்டா அப்படிக்கிறானே எனக்கு அது எத்தனை ரூபா தம்பி? ஐம்பது ரூபா இல்லை, நானூறுபா தான் சொல்லுவேன். அவன் ஐநூத்தி ஐம்பது ரூபா தான்
மொத்தமா
மொத்தம் நான் ரெண்டரை ரெண்டரை கிலோ எத்தனை சரியா போடும்.
நீ நவரு, அவங்க பிரிச்சு கொடு. நீ நவரு, நீ எடு பாப்போம்.
மேலதான்
அருணா மேலே வா, மேலே வா.
நீ நவரு, ஏய் நீ நவரு, போடா வெளியே போடா, வெளியே போடா. நீ எடு பாப்போம்.
என்ன நான் ரமேஷ் அண்ணனுக்கு
நாய் தான் இருக்குது.
நாய் தான்
கத்திரிக்காய் ஒண்ணு மோசம் எடுத்துன்னு
ஆமா
நாய்
போனா
சரி, நான் இப்போ ஒண்ணும் இல்லை, நீ பிரிச்சு குத்துட்டு நீ போ, எடுத்து போ.
இல்லைன்னா நாய்
ரமேஷ்
அது உள்ள நீ எதுக்கு முடி?
அதான் எவன் செய்யற வேலை?
என்னாச்சு?
காசு கம்மியாகுது.
ஏமா வாங்கும்போதே தெரியாதாம்மா உனக்கு?
அதான் காசு இருக்குண்ணா, ஐம்பது ரூபா இல்லைண்ணா.
தேவையெல்லாம் பேச மாட்டேன். பிரிச்சு குத்துட்டு எடுத்து போ. நான் வேணாம்.
நான் பிரிச்சு கொடுக்குறேன், நீங்க பேசாதீங்க.
ஆ
அதெல்லாம் விற்காதுண்ணா, அது சுத்தமா விற்காது. ஏன் பெஸ்ட் காயே விற்க மாட்டேங்குது, அது எங்க விற்கும்?
ஆமா சொல்லிட்டியா குமரவேல் பாவகா?
அது எப்படி இது கத்திரிக்காய் அறுவடை காய் மாதிரி எழுபத்தாறு நாற்பத்தெட்டு
ஏமாமா குமரவேல் பாவகா சொல்லிட்டியா?
இது ரெண்டரை கிலோ கொடுத்தா பாருண்ணா.
எழுபத்தி ஆறு நாற்பத்தெட்டு.
ரெண்டு கிலோலாம் இல்லைம்மா, மொத்தமா எடுத்து
குமரவேலு எழுதி சுரேஷ்
குமரவேல்.
பாவக்கா
ஆ பஸ்லேயே மட்டும் போட சொல்லியே காசு தான் கேட்கறான்.
ஐம்பது ரூபா வரி தான்.
நான் எப்படி பண்றேன்?
எழுபத்தாறு நாற்பத்தெட்டு. நான் வந்தாலும் வரீங்க, காசு இல்லாம வரீங்க.
இவ்வளோதாம்மா காசு வச்சுக்கிற?
ஐம்பது ரூபா குறைக்குதான். ஐநூறுரூவா தான் ஏடிஎம்ல எடுத்து வந்தாங்க.
ஐம்பதாயிரம் போறீங்க.
ஐநூறு மார்க்கெட்ல ஐநூறு எத்தனை
எடுத்துன்னு வந்தேன், பத்தாயிரம் காலி பண்ணிட்டேன்.
பத்தாயிரம் காலி பண்றது எத்தனை நூறு ஐம்பது கம்மியா கொடுக்கணும்.
வண்டி எடுத்து நான் போட்டான் ரொம்ப டார்ச்சர் பண்ணேன்.
வழியில போலீஸ்காரன் நின்று ஐநூறு ரூபா கொடுத்தா கொடுத்துருவீங்களா? எப்படி
இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன் கொடுக்குறது?
இல்லைன்னு சொல்லுவது அப்படியே கேஸ் போட்டு போயினே இருப்பான்.
அவர் தான் வந்து
இப்பெல்லாம் கேஸு பில்லு தான்.
ஆ பில்லு தான்.
அந்த வரல பாருமா, அரை கிலோ பண்ணிட்டு பாருமா, அரை கிலோ பத்து கிலோ.
என்னண்ணா மருந்து அடிக்கிற ப்ராப்ளமா என்னண்ணா?
சேர்த்து கொடுத்துருவேன் ஒன்னே
எப்ப நான் நட்டது அது?
நட்டு ரெண்டு மாதம் ஆகுது. இப்போதாண்ணா.
அது உங்களுக்குலாம் செட் ஆகாது, நூறு பர்சன்ட் செட் ஆகாது. அது நீங்களாம் மந்த்லாம் அடிக்க மாட்டீங்க. அதெல்லாம் எல்லாரும் பண்ண முடியாது, சில பேர் தான் பண்ண முடியும். முள்ளு கத்திரிக்காய் அது எப்ப எப்படிம்மா எங்க ஆளுங்க எத்தனை வராங்க பாருங்க,
அனுபவம்
ம்
அது லாஸ்ட் கூட அந்த மாதிரி வராது. இந்த கத்திரிக்காய் லாஸ்ட் கூட அந்த மாதிரி வராது. நீ ஃபர்ஸ்ட் காய் அப்படியே எடுத்துன்னு வந்துக்கிற,
அனுபவம் இல்லை, அனுபவம் அனுபவம் இல்லை.
செட்டே ஆகாது. சொல்றேன்னு போயிடுச்சு, சுத்தமா செட் ஆகாது.
கரெக்டு கரெக்டு.
ஆனா சில பேர் தான் பண்ண முடியாது. வாரத்துக்கு ரெண்டு மருந்து அடிப்பாங்க. நீங்க அடிப்பீங்களா?
இப்போதான் நான் போன வாரம் தான் நான் ஒரு மருந்து அடிச்சேன்.
போன வாரம்லாம் கிடையாது. வாரத்துக்கு ரெண்டு மருந்து அடிப்பாங்க.
போன வாரன்ற பேச்சே இடம் கிடையாது கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும்.
வாரத்துக்கு ரெண்டு மருந்து விலை விற்கிதுன்னு வாங்கி போய் நட்டுறக்கூடாது. நாத்து கொடுக்குறாங்க.
அவங்க கொண்டாந்து நாற்பது ரூபா விற்கிறாங்க, நம்ம நம்ம நாற்பது ரூபா விற்க முடியாதா அப்படின்றது தான்.
ஆஹ் இல்ல இல்ல வீட்டுக்கு கால் கிலோ அரை கிலோ வாங்கும்போது அவன் இரநூறுவா விற்பான் கிலோ. கால் கிலோ ஐம்பது ரூபான்னு விற்க வாங்கி போகும்போது கால் கிலோ ஐம்பது ரூபா அப்ப நான் நட்டுலாம் போலங்க அப்படின்னு நட்டுறது.
என்னக்காவா என்னக்கா பன்னெண்டு ரூபாய் விலை மூட்டையா
அது என்ன ஏதுன்னு தெரியாது.
இப்போதான் புது சொன்ன மாதிரி புதுசு இப்போதான் அதெல்லாம்.
துணியில பாஞ்சு ரூபா மாடி கத்திரிக்காய் இருபது
ஹலோ, அதெல்லாம் முதல் வச்சிடணும், முதல்ல வச்சுட்டு எடுக்கணும்.
ஒரு அளவுக்கு பரவாயில்லண்ணா.
மிளகாலாம் சொத்த வராது, அதனால தான் உனக்கு பரவாயில்லன்னு தோணுது. மிளகால சொத்தம் வந்துச்சுன்னா மிளகா நல்லா இல்லைன்னு.
அதான் அதான்.
செலவு பண்ணாதான் இது வந்தாலும் வந்துக்காரங்க போய் வைக்கணும் நீ.
அவன் பையன் மருந்து கடை கொடுத்தாதான்.
அதெல்லாம் கிடையாதுடா. ஆமா கேட்டா நான் சும்மாங்கிறேன் வாங்கிறேன்.
சரி, நீ வாங்குறியா? கொஞ்சம் பந்துகள் பாதி குத்துட்டு பாதி யாருகிட்ட கொடுக்குற?
வாங்கண்ணா, அவன் தான் ஊத்துக்கிறேன்.
ஆ, பாதி யாருகிட்ட கொடுக்குற? பாதி மீதி பாதி
சின்ன வீட்டு பெரிய வீட்டு தனித்தனியா.
சாப்பிடல.
வண்டிக்கு போதுன்னு தானே சொன்னேன் ஏச்சா.
நான் ரெண்டுமே தான் அது.
இரு, உன் நேரம் உன் நேரம் நல்லா இருக்குதா இல்லையா? உன் நேரம் நல்லா இருக்குதா இல்லையா? குறை சொல்லக்கூடாது.
நான் குறை சொல்லியே, அவங்கள வாய வச்சாதான் நம்ம வாழ முடியும்.
அவங்கவுங்க அவங்க அவங்க நேரம், அவங்க அவங்க நேரம் தான்.
அவங்கள வாய வச்சாதான் நம்ம வாழ முடியும். ஒரே வார்த்தை.
அதெல்லாம் கிடையாதுண்ணா.
நேரம் அதெல்லாம் வந்து லக்கு தான், ஜாக்பாட் தான்.
இல்ல நாற்பது முப்பது
அடிச்சா ஒரு சிலர் அடிக்கும்.
காமராஜ் வந்து வருஷம் பூரா அடிக்குது. என்ன பண்றது?
சுமார் அடிக்குதா இவருக்கா?
வருஷம் பூரா அடிக்குதுங்க. அம்மா
இங்க பாரு,
ஆமாண்ணா.
ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்துக்கோ. வாரத்துக்கு மட்டும் அவன்கிட்ட செலவு பண்ற காசு ஆஹா ரெண்டாயிரம் ரூபான்றதுல மீதி பேலன்ஸ் வச்சிருவான்.
ஓ கம்மிண்ணா, ரெண்டாயிரம் ரூபான்றது உனக்கு அதிகமா? என்ன சொல்றேன்?
பவானி எட்டு
எல்லாமே இருபது ரூபா சொல்லுங்க.
பாரு, நல்லா பாரு, போய் ஃபர்ஸ்ட் உள்ள நோண்டி பாரு. அது அப்புறம் வெளியே வந்துட்டு பிடிக்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லாத. நல்லா கை விடு, அடி வரைக்கும் விடு, கை விட்டு நோண்டு.
ம்
கை எட்டாதா கொட்டிடலாம், விட கீழே கொட்டியே மாறிடலாம் வேற பையில
கீழே கொட்டி ரெண்டு மாட்டு விட்டு ரெண்டு சுத்து போன ஓட்டி அதை வாரி இல்லாம
கொட்டை தூக்க அப்படியே வேவா அது அண்ணன்.
போய்
பாலாஜி இருந்துக்கு போலாம்.
வாங்க.
சில்லற காசு ஐநூறு, நோட்டு காசு ஐநூறு அப்படி சொல்லணும்.
ஏங்க மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. ஐநூறு ஐநூறு
நோட்டு ஆயிரம் ரூபாவா?
நோட்டு ஆயிரம் ரூபாய். ஐம்பது ரூபா தாள் நாலு நானூறு பாக்கெட் தரும்.
நல்லா எடுத்துக்கோ. காட்டை நல்லா மேலே தூக்கி தூக்கி இப்படி இப்படி மூடி.
பயப்படிப்பா தம்பி.
முப்பத்தி ஆறு கிலோக்குமா? முப்பத்தி ஆறு
ஆ
கத்திரிக்காய் மடிக்கத்திரிக்காய் முப்பத்தஞ்சு கிலோ கத்திரிக்காய் இருபது ரூபா விலை.
பெரும்பாக்கம் முருகன் முப்பத்தி நாலு கிலோ பச்சை பன்னெண்டு ரூபா வேலை. இந்தா. இது கணப்ப நாசு.
பெரும்பாக்கம் அஜய் பதினாறு கிலோ பத்து ரூபா விலை.
எதுயா மொத்தம் முப்பத்தி நாலு கிலோ பன்னெண்டு கிலோ போச்சுன்னா அப்படியே மூணு கிலோ பொட்டிக்க தலைவர். எல்லாம் ஒரே வண்டி தானே?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கிற பொருள், பாஞ்சு கிலோ இருக்கிற பொருள் ஆறு கிலோ போடு. காசு வாங்க முடியாது. அதிலே போறதுக்கு முன்னாடியே சொல்லிடு, ஆறு கிலோ தான் போடுவேன், ரெண்டுமே வர இருக்கும்பா. பாவக்காய் திருநாத்தூர் சம்பத்து பாவக்காய் ஆறு கிலோ பாவக்காய் இருபத்தஞ்சு ரூபா வரும்.
பவானி இருபது தானா?
நூற்றி ஐம்பது.
என்னோட ஒன்றரை கிலோங்க.
நீ அங்கேதான் யாரும் வரமாட்டாங்க. மேலே இருக்க வச்சு நூற்றி ஐம்பது கவர் தான்.
அது எப்படி எடுத்துமாவா தலைமுடி ஆட்டினாதான் எனக்கு வேலையாகும்.
வேணாம் வேணாம். அண்ணா ஒரு முக்கியமான கேட்டா ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோ.
இந்த பக்கம் ரெண்டு பண்டை போட்டு விட்டா கடைக்காரன் சொல்லுவான்.
ஒண்ணு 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 அந்த கவர்ல போடுங்க.
கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சொன்னேன், இருபது ரூபா விலை வரும். கொத்தனார் மூட்டைக்கு பாவக்காய் இருபத்தஞ்சு ரூபா விலை, சின்ன வெங்காயம் இருந்தா இருபத்தஞ்சு ரூபா விலை. அம்மா படிக்கட்டு அந்தாண்ட பாக்குதுமா.
அவங்க வேற எதனா மூட்டை பார்ப்பாங்கப்பா. சொரக்காய் எவ்வளோ போகிறேங்க கன்னிமாவுக்கு?
பாஞ்சு ரூபாங்க. அவர் அங்கேயே கொடுத்துட்றாரு. இப்போ உட்காந்து உட்காந்து
யாரு? இதோ இங்கே வந்துடுறாருப்பா, பார்த்தனே.
ஆ பீங்க தந்தாரு. அங்கேயே வச்சிடறாரு. அங்க ரெண்டு பேருக்கும், இங்க ஒரு ஆளுக்கு.
உங்க வர்றதே கிடையாது, கணக்கு மட்டும் வந்து எடை வீட்டில் எடை வச்சுறாரா?
ஆமா ஆமா ஆமா. ஆ வீட்டுல அடைச்சிருவாரு. வச்சு தனித்தனியா தந்து குத்துட்டு அப்படியே வந்துடுவாரு.
டோர் டெலிவரியா?
வேலை ஏறணுங்க. வேலை இருபது ரூபா ஆகணும் சுரக்கா.
டோர் டெலிவரி.
அப்பதான் அதுக்கு ஆவ ஒரு நாலு பொருள் சேர்த்து விற்கும்.
ம் ம் ம்.
சுத்தமாக வரல பாருங்க.
ஆ இதுல தானே
அப்படிதான் இருக்குது. பொல்லங்காய், சொரக்காய், இது பாவக்காய்
அவன் தான் லேட்டாக விற்கலான்றானே, பார்ப்போம்.
சேர்த்து வைக்குமா கூட?
ஏய் இப்போ ஏன் அவசரப்பட்டு கொடுக்குறீங்கன்றான்.
சொல்லு.
காலங்காட்டி வந்து என்னன்னு பண்ணான் தெரியல. பூரா ஆஃப் பண்ணிட்டு ஒரு இடம்லாம் போட்டு இஷ்டம் மூட்டை கொடுத்து இங்கேருந்து மூட்டை பூரா அங்கேருந்து விட்டுக்கிறான். அப்படியே ஒரே ஆளு பூரா நஞ்சிட்டு இருக்குது சட்டை கிட்டலாம்.
ரெண்டாயிரம் என்ன ரேட்டு?
என்ன அதுக்கா? என்ன அது கொத்தரங்காவா?
இருபது ரூபா, இருபது ரூபாய் கேட்குறீங்களா?
ரெண்டாயிரம் பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறேன்.
வெண்டைக்காய் பாஞ்சு ரூபாய்க்கு மேலக்காது. மேலே ஒரு ரேட்டு எங்க பாருங்க, வாங்க பத்து ரூபா தரேன்.
நீ கொத்தரங்காயில கை வச்சிங்களா, அது கேட்குறேன்.
இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் சைஸ். ஆஹா டா எப்படியா இருந்தாலும் விற்க போகுது. இந்த கிரேட்ல வேற அடுக்கிறியா?
ஏய்,
ரெண்டாயிரம் ஆகுது அடியில்.
சைனிங் தெரியும். உள்ள என்னென்ன வெண்டைக்காய் வச்சுக்கிறியா உள்ள? யோசனைக்காரி ஆனா நீ
அவன்கிட்ட முப்பது ரூபா வாங்கிக்கலாம்.
வேற பீங்கா முள்ளு பவானி
நல்லா வேலை செய்யற செல்லு. இருபத்தஞ்சாயிரத்துல செல்லு வாங்கிக்கிறீங்க.
இதில் போடு, இதில் போடு, இப்படி இந்த கேப்பில் போடு.
இல்லை வேலை தான் செய்யுது.
என் கவர் தான்
என்ன ஃபர்ஸ்ட் வாங்கும் போது தான் புதுசாகிற மாதிரி தெரியுது.
இருக்கிறது.
ஆ
எனக்கு தெரிஞ்சு செல்லே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
பத்து ரூபாங்க எடுத்து போங்க ராணியாக்கா. பத்து ரூபா தானேக்கா, எடுத்து போங்க.
அட்வான்ஸ் அட்வான்ஸாக எல்லாமே ஃபைவ் ஜி ஆண்ட்ராய்டு எல்லாமே யூஸ் பண்ணுறீங்க.
எடுத்து வைப்பா. ஒன்றரை
அப்புறம் யூஸ் பண்ணக்கூடாது.
சந்தோஷ்.
டைம் பாஸ் எவ்வளோக்கு தெரியுமா? அதில் கேம்லாம் விளாண்டிங்கன்னா அவங்க அப்படியே உள்ளேயே மூழ்கிடுவீங்க. இன்ட்ரெஸ்ட்டாக போச்சுன்னா
இதுலேயே கட்டி கொடுத்துடலாம்.
கேம்ல பிடிக்காதுங்க.
குழந்தை வைக்கிற வேலைக்கு என் குழந்தை இருக்கும்.
பிடிக்காது விளையாடுறவங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அது அது அப்படியே மு மும்முரமாக ஃபுல் டைமாக இருப்பாங்க.
கீழே வைப்பா. வாரி கொட்டக்கூடாது, வாரி போடு.
கேம் விளையாடுறது கம்ப்யூட்டரே வாங்கி வைக்கிறாங்க. பெரிய டிஸ்பிளேல கேம் விளையாடணுங்களாம்.
ஆ
கேமிங் பிசினே தனியாக வச்சுக்கிறாங்க.
இரு இரு இரு.
என்ன இதெல்லாம் வச்சிருந்தா எங்க பசங்க கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க. அதான் ஒண்ணு. இப்ப நம்ம வந்து இந்த வயசுல தெரிஞ்சுக்கிறோம், அவங்க அந்த வயசுல
வாங்கி வைங்க. அது
ஏய்
தெரிஞ்சுக்கினாங்கன்னா
அவங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்குது, யூசஸ் எல்லாம் கிடைக்குது.
அக்கா, ரெண்டு காய் தானக்கா வச்சிருக்கா.
இதுக்கப்புறம் அவங்க வந்து இதுவாகும்.
அது ஏன்னா ஒரு கஷ்டம் வரும். ஏ நம்புது. ஒரு ஒரு போ.
உங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணா?
ஒரு வந்த ராணி
ரெண்டு பொண்ணுங்க.
ரெண்டு பொண்ணு,
ஏத்தார் சொல்லிட்டா, மேலே சொல்லிட்டா.
பையன் இல்லையா?
இதுக்கப்புறம் தான்.
பத்து எத்தா முப்பது.
ஆ தினம் ரெண்டு வண்டி தான் போகுது நாயுடு மங்கலத்துக்கு. ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் எடுத்து போயிடு. வரல வண்டி வரல.
ஒரு மாசம்
புரியுதா? ஆ சரி ஓகே. ஆ சரி பரவாயில்ல.
போடு.
எத்தனை மணிக்கு போக வண்டி?
பாவங்கள் பாலாங்கல் சனகிழமை கத்திரிக்காய் அஞ்சு கிலோ கத்திரிக்காய் இருபது ரூபா விலை. ஆனா நான் பார்த்தேன். நாளைக்கு லீவு. ஆ நாளைக்கு லீவு. நீ எவ்வளோ சீக்கிரமா வரியா அவ்வளோ சீக்கிரமா வித்துட்டு போயினே இருக்கலாம்.
நாலஞ்சு பில்லு வச்சுக்கிறாரு. எது வேணுமோ கேட்கலாம். ஆஹா, நீங்க கேட்டா தர மாட்டாரு. நீங்க கேட்டா தர மாட்டாரு. அவரை போய் வாங்கிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லுங்க. அங்க பத்து பில்லு கூட கொடுப்பான். அங்க ரெண்டு மூணு டைப் இருக்கும். நீ போயிட்டு ஃபோன் பண்ணி கூட காலையில இப்போ எப்படின்னா அவர் அங்க இருக்கணும், நீ இங்க இருக்கணும். ஆனா அது மாதிரி ஃபோன் பண்ண சொல்லி
அதான் ஒரு மணிக்கு சாகு
இல்லைன்னா கேசவன் கிட்டே வாங்கிக்கலாம்.
கலர் வரணும்.
அவரும் பில் காப்பி வச்சுக்கிறாரு. கேசவன் கடைசி
என்ன மாப்பிள்ள கிளம்பிட்டியா?
அங்க நம்ம அங்கே இருக்கு எடுத்துங்க.
டாக்டர் பண்ண வேணாம்.
ஆ மூணு கிலோ பணம் எடுத்து போனோம். அதோ அந்த மணிக்கு
முருங்கை பை பாரு, பைய முருங்கை பாரு.
சுதாகர் டாக்டர் போகணும்.
பத்து கிலோ போடணும். அதெல்லாம் எதுவுமே எல்லாம் விவசாயம் தான். போகலாம் மூட்டை எடுத்து மூட்டை
யாருன்னா வேணும்? மூணு கிலோ பணம் அதை சொல்லிருக்கு.
அவ்வளோதாங்க. பத்து ரூபா அது மட்டும் போதும்.
மிளகா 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 இருபத்தஞ்சு, கோகா இருபத்தஞ்சு, பீக்கங்க முப்பது. பீங்கெல்லாம் ஒன்று ரூபாய். நீங்க இல்லைங்களா?
நாலு இரநூறா?
போய் பத்தா
மிளகாய் வாங்க மாட்டோம். மிளகாய் நூறு ரூபாய் என்ன வேண்டிய.
அதான்டா அதான்டா.